முடியாமா? அப்படி ஆமாம், பார்த்து நேற்று அந்த பிள்ளை வலிக்கு விழுந்த மாதிரி விழுந்துடாதே. ஆ
உங்க நாலு பேர் வணக்கங்க.
உனக்கு நல்லா இருக்கேம்மா?
நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
பெட்டிக்கார அண்ணே
ஏய் வந்தவன் அண்ணன், நான் உள்ளக்கு என்ன சொன்ன உன்கிட்ட?
என்னென்ன சொன்னீங்க?
மச்சான்னு சொல்லிட்டு மறுபடியும் அண்ணாங்கிறேன் என்ன?
மச்சான்.
ஆ ஆ
ஏ உங்களை மச்சான்னு கூப்பிட்டுருவேன், ஆனா கூப்பிட மனசு இல்லையே.
ஆ கூப்பிடுமா சும்மா.
உள்ள உள்ள பப்புனு எல்லாம் என்னை மச்சான்னு கூப்பிட சொல்றாங்களே.
அவங்கெல்லாம் அப்புறம் தான், எனக்கிட்டே முதல்ல.
அப்படிங்களா?
ம் ஆ அப்படி சொல்லு.
சே பெட்டிக்கார மச்சான் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
எத்தனை பேருக்கு வச்சாரோ?
டேய் அட்வான்ஸு.
இல்லைங்க, மனசு அட்வான்ஸ் மனசு.
ம் ஆமாம்
நாடகத்துக்கு போட ஒரு மனசு வேணும்ல. ஆமா. ஆல்ரவுண்ட்கார அண்ணே,
அண்ணனா. டேய் அவன் கல்யாணம் முடிக்காத பையன்மா, அவன் லேசாக கொஞ்சம்.
பாவம் பிள்ளை என்னை முதல்ல
அவர் கையில நான் எதுக்கு போ, நான் ஓண்ட மட்டும்தான் பேசுவேன்.
மிருதங்கார அப்பா வணக்கம்ப்பா.
ஆஹா ஆ அப்பா.
தாளக்கார அங்குள்
டேய் இவர் அப்பான்னா அவர் தாத்தா உனக்கு, அங்கிள் அண்ணன். ஆ அப்படி சொல்லு.
பேத்தி. சரி தாத்தா. சரிங்க, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? நல்ல ஒரு கூட்டம்.
அதியா? ஆ உன்னை பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்காங்க அவரு.
ஆ உட்காரட்டும்.
ஆ சரி, வாய்க்கு கெடு,
சரிங்க, வளவலன்னு பேசுனா. ஆமா, வருஷத்துக்கு ஒரு தடவை பிள்ளை பெத்தா.
உடம்பு தான் கெடு இல்லையா?
சரிங்க. ம் போலாமா?
ஆ அடிமா.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்காம் செதி என்னக்காம் நீ சித்தாட்டம் ஏந்திரிச்ச சொல்லக்காம் முத்து பல்லக்காம் அணி என்னவோ என்னவோ
செவ்வந்தி பூ முடிஞ்ச சின்னக்கோ சேதி என்னக்கோ
முத்து பல்லக்காம் அது என்னவோ என்னவோ அடி என்னவோ.
அடி என்னவோ என்னவோ ஐயா. ஓடு ரெடியா, நல்ல கிரவுண்டு ஓடு அப்படி ஓடு. ஆ அதையும் வச்சு
ஆத்துல காத்தடிச்சால மோதும் கெண்ட விளையாடும் உனக்கு அது தெரியாதா?
ஆத்தில காய்ச்சலிச்சாலும் மோதும் கெண்ட விளையாடும். அப்படியே ஓடவே ஆத்தில காத்தடிச்சாலும் மோதும் கெண்ட விளையாடும். ஓட அப்படியே ஆடி திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கே சொல்லி தோடி. அப்படியே பச்சப்பாவே தீரோதடி மச்சோடிஞ்சு மாறாதடி. ஓடுமா அப்படி ஓ மாமாவும் பொண்ண கொடு. அப்படியா கொல்லபுரம் போனதில்லை காமாட்சியே பார்த்ததில்லை. அப்படியே ஓடியா.
போதில்லைங்க, போதில்லைங்க.
எப்ப முடிஞ்சுன்னு எங்களுக்கு தெரியல.
எப்போ முடிஞ்சா என்ன ஆர்வமா இருக்கு?
ஆர்வமா இருக்குல்ல, அதனாலதான் பாக்குறதுக்கு தாம்மா.
இப்படியே போனா ஆர்வமா தான்.
வேற வேற எப்படி போலாம் சொல்லு மாத்தி.
உங்களுக்கு எப்படி போகணும்
ஓ விருப்பம், நாங்க பின்னாடியே வருவோம் அப்படின்னாலும்.
வரீங்களா?
ஆ
அடியே ஆத்தா ஆத்தோரமா வரியா,
ஏ
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால ஆக்கிற தோட்டத்துக்கு.
ஆ ரெடி ரெடி. நான் போற முன்னால நீ வாடி பின்னால ஆக்கிற தோட்டத்துக்கு. ஓடு ஓடு ஓடு. ஏ சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்ச தவிப்பதுக்கு. டேய் ஐநாரே போட போட அம்மா மச்சான போரடி ஆடி மச்சம் உள்ளாடி போடு போடு.
போதுமாங்க? என்ன எது கேட்டாலும் இருக்கிய?
இல்ல போதும்ல, அப்படியே நீனா சொல்ல நாங்க எப்படிமா இதுல கொஞ்சம் நைவா இழுத்து போடலாமா?
இழுத்து போடணுமா?
ஆமா ஆமா ஆமா.
போட்டா போச்சு. நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
ஏழாம் போரம் நாளே நீ மாடி பிள்ளாளே. டேய் நைவா இழுத்து. டேய் போ ஏத்தாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு. ஒத்தாரு வாய்ந்தாரே ஒரு ஒல்லப்பு தட்டு தாரே ஒத்துக்கிட்டு வாடி ஓட பக்கம். டேய் அப்படி ஓடு. கண்ணங்கால தகடு அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உங்களுத்துக்கு பொருத்த மடி. ஓடு ஓடு அப்படியே ஓடு. நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்த மடி. ஓடு அப்படி அப்படியே ஓடு. நாற்பத்தொரு வயதானே ஒரு பதக்கம் எங்களிதாரே பக்கத்தில வாடி. டே ஆஹா அரா தம்பி பாத்துறாங்க. ஆஹா ஓ ஆஹா என்ன பின்னாடி காமிச்சிட்டாளே.
போதுமாங்க?
ஆமா ஆ நான் இருக்கா
போதுமா? இல்லை உங்ககிட்ட வல்லான்னு பார்த்தேன்.
பொன்னாட பொன்னாட பார்த்துக்கணே வாமா. சரி சரி. இங்கே டான்ஸ் நடிக்கும் சந்தானலட்சுமி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை இணைத்து கூறப்படுகின்றார்கள். ஆ சீல்டு வாங்கி வை ஐநாறு வரட்டா.
பொன்னாடை பொருத்திய ஊர் மக்களும் பொதுமக்களும் நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
ஆ வாடியா?
சரிங்க, உங்க நாலு பேர்ட்ட வட்டா வட்டா?
ஆமாம் வா. ஆமாம்
ஏன்னா நான் மட்டும்தான் உங்க நாலு பேர்ட்டே வருவேன், விட மாட்டேன்னே.
அந்த பிள்ளையெல்லாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வர சொல்லு.
நான் மட்டும்தான் செய்வேன், நான் யார் யாருமே செய்ய விட மாட்டேன்.
சரி சரி வாப்பா பார்க்கலாம். அப்படியா?
ஆமாம்.
அதனால தான் உன்னை முன்னாடி வர சொல்லியிருக்கேன்.
அப்படிங்களா? சரிங்க, வட்டா.
ஆ
முதல்ல யார்கிட்ட வர?
யார் நீனே யார்? நாலு பேர் இருக்கான்.
வேணா குழுக்கு சீட்டு போடுங்க, நீங்க போடுங்க.
குளிக்க போறியா? சரி சரி சரி
வட்டா.
ஓடியா.
யார்கிட்ட வர?
ஆ நான் தானம்மா இருக்கேன் உங்ககிட்ட பக்கத்தில்.
யார்கிட்ட வர? ஆமாம்மா, நீங்க தான் அப்பவே சொன்னீங்க மச்சான்.
ஆ ஓடியா முதல்ல.
வட்டா.
ஆ இவரை வந்து அப்பா, அவர் தாத்தா, இவன் அண்ணன்ட்ட.
அப்பா தான் சுப்பாங்க, சும்மா விடுங்க.
சும்மா தானா?
ஆமா, பேருக்கு பேருக்கு.
சரி விடு, பேருக்கு தெரியாம ஓடியா.
வட்டா. குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தாம்போதீகள் நேராசாவே நேராசாவே.
அது என்னத்து அது என்னத்து
பச்சை குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தாம்போதீகள் நேராசாவே நேராசாவே.
போடு. நீ கட்டிறேன் கட்டிறேன்னு சொல்லிவிட்டு கட்டாமத்தான் போனி அடி. என்னம்மா திறமையை தாம்மா, வேற என்ன சொல்ற?
என்னத்தங்க காட்டுனே? நான் ட்ரெஸ் மாத்தோட மறைச்சுதாங்க, மற்ற எதையும் காட்டலையே.
இல்ல இல்ல திறமையை காமிக்க சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
திறமையா?
ஆ
நான்
டேய்
இது இல்லைன்னா நான் ஏறி குதிச்சு வந்திருப்பேங்க.
நீ சும்மாவே ஏறி குதிப்பா, இது எதுக்கு?
அதான் வேகத்தடை. சரி, அடுத்த மிருதங்காட்ட போட்டா போவா.
ஆமா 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 போமா.
காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி போட்டு காட்டாம தாம்போறீங்களே ஐத்தானே ஏ ஐத்தானே.
கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிவிட்டு கட்டாமத்தான் போனி அடி ராசாத்தி ஏ ராசாத்தி ஏ மனசா
மனச காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி போட்டு காட்டாம தாம்போறீங்களே ராசாவே ஏ ராசாவே.
ஏறி மேல. டேய் ஓ
ரொம்ப இவற்றை பெரிய வேகத்தை.
ஆமா ஆமா
சரிங்க, அடுத்த ஆல்ரவுண்ட் காட்ட வரட்டா?
ஆமா, ஓடியா பேசுறா.
ஏங்க வர்றீங்களா?
ஏனங்க வாரேங்க.
என்ன வெக்கப்படுற உனக்குன்னு?
அது ஏன்னு தெரியலங்க, என்னைய பார்த்தாலே நிறைய பேர் வைக்கப்படுவாங்க.
எல்லா பிள்ளையும் நல்லா பேசுவானே, வெக்கப்படுறானா பயப்படுறானான்னு தெரியலையே.
வெக்கோ வெக்கோ பயம்லாம் இல்லை. அந்த பிள்ளைய பார்த்தா வெக்கப்படுற மாதிரியா?
அப் அப்போ வர்றீங்களா?
நான் வர்றேங்க, இப்போவே நான் வர்றேங்கிறேன்.
இப்பவே வா. சி வாத்தியார் வாத்தியார்லாம் இருக்காங்க,
மாத்தல,
டேய்
அவர் கண்ணை முடிக்குவாரு,
அன்னைங்கெல்லாம் இருக்காங்க.
அப்படியா?
போ போ போய தொலைவுன்றாரு.
போடுமா.
வட்டா மட்டரை மட்டரைன்னு சொல்லி புட்டு மட்டாம் தாம்போரிகளே மச்சானே ஏ மச்சானே.
ஆ அடி என்னத்து அது என்னத்து?
கடையில் மட்டரை மட்டரைன்னு சொல்லி போட்டு மட்டாம் தாம்போரிகளே மச்சானே ஏ மச்சானே.
ஆமா, நல்லா ஓரமா போயிரு. டேய் ஓ, என்ன பாக்குறியா சார்?
நான் தீர்மானம் வைக்க வேணாம், பையனே முடிச்சுடுவாரு.
இல்லைங்க, முடிச்சு நாங்க முடிச்சு வேமா.
இல்ல இல்ல நீங்க முடிச்சிருங்க, தெரியுது. சரி சரி சரி, அடுத்து தாளை கட்ட போட்டா போட்டா
முடிச்சு முடிச்சது தெரிஞ்சா சரிதான். ஆ போமா. ஆ பாரு, இன்னைக்கு ரெடியா இருக்க அப்படி என்ன ஐயனார் எப்போ சோந்துருவாப்ல.
ரெடியா இருக்காரு.
சரி ஆ போடுமா.
போட்டா ஆ.
இல்ல ஒரு மாதிரியா இருக்க உன் முகத்தை பார்த்தாலே.
ஓடி நடையா போறவனே ஒரு திருங்க நானே வரேன் வேணாயா மேலாப்பு உனக்கத்தில் போட்டே மாறாப்பு அடவே.
வேணாயா வீராப்பு எரிஞ்ச தொட்டு போரே மாறாப்பு ஓடி நடையா போறவளே போ. என்ன அவரை மட்டும் கும்புறி என்னம்மா? சரி, இன்னும் இன்னும் ரெண்டு பிள்ளை இருக்கா?
சரிங்க, நான் மட்டும் போட்டுட்டே இருந்தா சூத்து பட்டு வர்றாங்க.
டேய் என்னது?
என்னங்க சூத்தப்பட்டுங்க,
ஏம்மா அப்படி சொல்லாத, என்ன எனக்கு வேற மாதிரி கேட்குது.
சுத்தப்பட்டுங்க.
சுத்தப்பட்டா? சரி சரி சரி.
சரி, நான் போயிட்டு வர சொல்லு.
ஆ உங்க அக்காவா தங்கச்சியா யார் இருந்தாலும் வர சொல்லு.
நான் அக்கா.
சரி கூப்பிடு.
ஆமாங்க.
ஆ.